ஆனா இந்த இருபது இருபத்தி நாலுல எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறையவே நடந்திருக்குது.
ம்
இவங்க வருவாங்க வருவாங்கன்ற ஒரு ஒரு சில வருஷங்களா சொல்லிட்டு இருந்தவங்க வரல. ஆனா அது எதிர்பார்க்காத போது நடுவுல ட்விஸ்ட் வச்சுலாம் நிறைய பேர் வந்தாங்க.
ம்
சோ உங்களுடைய பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருந்தது? நீங்க கணிச்சபடிதான் நடந்ததுங்களா, இல்ல உங்களுக்கே ஆச்சரியப்படுத்துற மாதிரி விஷயங்கள் என்னெல்லாம் நடந்திருக்குது?
ரஜினி வருவார் வருவார் வந்து கொண்டே இருக்கிறார், லேட்டாக வருவார், லேட்டஸ்ட்டாக வருவார். அவர் வரல. Annamalai யே அரசியலுக்கு வந்தார். எங்கே? சென்னைக்கு வந்து ரஜினி கட்சியில் சேரணும்னு தான் வந்தார். I T wing, I T department ரெண்டையும் தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அத்தனை பேரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்ததை நான் அதிர்ச்சியோடு பார்க்குறேன்.
I T department. ஆனா அவருடைய வியூகம் கரெக்ட்னு நினைக்கிறீங்களா?
இந்த அத்தனை திரைப்பட கொட்டகையும் annamalai நாடக கொட்டையாக்கிட்டார். பாஜகவுக்கும் சிம்ம சொப்பனம். எப்படி எதில் சிம்ம சொப்பனம்னா வசூல் ராஜா எம்பி
தனியா வார் ரூம் வச்சு லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் க்ரோர்ஸ்ல வந்துட்டு கலெக்ஷன் எல்லாம் பண்ணாருன்றதும் பின்னாடி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம்.
annamalai அத்தனை பேரையும் ரெய்டு விட்டார். இப்போ Annamalai க்கே ரெய்டு நடக்குது. அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே யாருக்கு பயந்தாங்கன்னா மோடி bjp க்கு தான் பிரதமர். ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு தலைவர் யாருன்னா பி எல் சங்கர். அதான் கண்ணதாசன் சொல்வார், இருந்த இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
எல்லாம்
இதுதான் annamalai.
இருக்கிறவங்களும் வந்து வெளியில தெரியாம அமைதியா இருக்கிற அளவுக்கு அவன annamalai தான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
நான் உண்மையாக annamalai கட்சி. இந்த வலு ஒரு சத்திரியனுக்கு சூத்திரம் தான் வரும். பல சூத்திரர்கள் சத்திரியர்களை பூராம கோடீஸ்வரன் ஆக்கி விட்டாரு. பல பார்ப்பனர்கள் தப்பி ஓடியதை நான் பார்த்தேன். bjp யாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, பஜ்ரங் தங்க தல்லாக இருந்தாலும் சரி, ஒரு சத்திரிய ஒரு சூத்திரன் உள்ள பூந்து கல்ல விரல விட்டு ஆட்டினான். Annamalai யால் பல சூத்திரர்கள் தேடப்படுகிற அக்யூஸ்ட் பூரா பல கோடி சம்பாதிச்சான். பார்ப்பனர்கள் பூரா பயந்து கட்டி ஓடியே போயிட்டான்.
பாமகல வந்து பாத்தீங்கன்னா வருஷத்தினுடைய கடைசியில அவங்களுடைய சிறப்பு பொதுக்குழுலயே வந்து அப்பாக்கும் பையனுக்கும் வந்திருக்கக்கூடிய பிரச்சனை.
கட்சி தலைமைக்கு வரணும்னா அதுதான் வழி, அதுதான் வழி.
உம்
வடபழனி வரணும்னா டி நகர் வந்து கோடம்பாக்கம் வழியாக தான் வரணும். அதே போல்
அதே போல இளைஞர் அணியில வந்து அப்படியே மேல தலைமைக்கு வரணும்.
அதை அன்புமணி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் சண்டை. நான் கட்சி ஏன் ஆரம்பித்த கட்சி, நான் சொல்றபடி கேட்கலைன்னா கிளம்பி போயிட்டே இரு.
நான் சொல்றத கேட்கணும். ஓகே, கடந்த ஆண்டு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறப்புக்கு அப்புறமா இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சொல்லக்கூடிய தேமுதிகவுடைய நிலைமை முன்னேறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் அதிபாலத்துக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு சினிமாக்காரைய அமுல் டப்பா பேபி ஆ விஜய் இந்த எல்லாம் அரசியலுக்கு வரும். கருணாநிதி அரசியல் எங்க, எம்ஜிஆர் அரசியல் எங்க, ஜெயலலிதா அரசியல் எங்க, வாழப்பாடி அரசியல் எங்கன்னா, சி seeman அரசியல் எங்க?
நானும் அதான் கேட்கலான் இருந்தேன்.
தமிழ்நாடு அரசியல் அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு முன்பு
அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பின்பு.
ஆ அப்படி மாறி போச்சு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year twenty twenty five. So இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Happy new year.
நன்றி நன்றி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி. ஸோ இந்த இருபது இருபத்தி ஐந்துல முதல் நாள்ல இருக்கிறோம். இதுக்கப்புறமா இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றது போக போக தான் தெரிய போகுது. ஆனா இந்த இருபது இருபத்தி நாலுல எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறையவே நடந்திருக்குது.
ம்
அந்த அதுவும் முக்கியமா அரசியல்ல, அரசியல் களத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வருவாங்க வருவாங்கன்ற ஒரு ஒரு சில வருஷங்களா சொல்லிட்டு இருந்தவங்க வரல.
ம்
ஆனா அது எதிர்பார்க்காத போது நடுவுல ட்விஸ்ட் வச்சுலாம் நிறைய பேர் வந்தாங்க.
ம் ம்
அண்ட் இவங்க நல்ல ஆட்சியை கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி மக்கள் ஓட்டு போட்டு ஒரு சில பேர் வந்து தவறுனது, இந்த மாதிரிலாம் நிறைய, அதே மாதிரி கூட்டணிக்கு கூட்டணி மாறினது, இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருந்திருக்குது பாலிடிக்ஸ்ல. ஸோ உங்களுடைய பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருந்தது? நீங்க கணிச்சபடிதான் நடந்ததுங்களா, இல்ல உங்களுக்கே ஆச்சரியப்படுத்துற மாதிரி விஷயங்கள் என்னெல்லாம் நடந்திருக்குது?
இல்லை, நீங்கள் பட்டும் படாமல் சொன்னீங்க. ரஜினி வருவார் வருவார் வந்து கொண்டே இருக்கிறார், லேட்டாக வருவார், லேட்டஸ்ட்டாக வருவார். அவர் வரல. Annamalai யே அரசியலுக்கு வந்தார். எங்கள் சென்னைக்கு வந்து ரஜினி கட்சியில் சேரணும்னு தான் வந்தார். அப்புறம் விஜயகாந்த் கட்சியில் சேரணும்னு போனார். இப்படித்தான். ஆனால் அவரை bjp யில் அவரை அத்தனை கட்சிகளையும் ஆளக்கூடிய I T wing, I T department, I T wing, I T department ரெண்டையும் தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அத்தனை பேரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்ததை நான் அதிர்ச்சியோடு பார்க்குறேன்.
I T department. ஆனா அவருடைய வியூகம் கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? தேவையில்லாத ஒரு ரோட் ஷோ பண்றேன்ற மாதிரி ஒண்ணு நடத்தினாரு. அதுக்கப்புறமா எப்படி வந்துட்டு ராகுல் காந்தி அவர்கள் வந்து நடப்பாதை பண்ணாரோ அந்த மாதிரி நானும் தமிழ்நாடு ஃபுல்லா பண்றேன்ற பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா அந்த வண்டியை வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது, நடுவுல பிரேக் எடுத்தது, அந்த வியூகம் எல்லாம் கரெக்டா. இது இல்லாம நடுவுல வந்து பாலிடிக்ஸ் படிக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாரு.
இல்லை, எல்லாமே திராவிட இயக்கங்கள் தான் சினிமா கொட்டையிலிருந்து அரசியலுக்கு வந்தாங்க. திராவிட இயக்கங்களுடைய அரசியல் களமே திரைப்பட கொட்டகை தான்.
சினிமா
இந்த அத்தனை திரைப்பட கொட்டகையும் annamalai நாடக கொட்டையாக்கிட்டார். நாடக கொட்டகையாக்கிட்டார். எப்படின்னா, அதிமுக பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தார் annamalai இருபத்தி நாலில். அதே போல் திமுகவுக்கும் பெரிய சிம்ம சொப்பனம். அதே போல் அதிமுக திமுகவை தாண்டி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் அவர் சிம்ம சொப்பனம், பாஜகவுக்கும் சிம்ம சொப்பனம். எப்படி எதில் சிம்ம சொப்பனம்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ். பாஜகவை வளர்த்துவதில் அத்தனை அக்யூஸ்டும் அங்கே வந்து சேர்ந்துட்டான். எங்கெங்கே நிதி நிறுவன மோசடியோ அத்தனை பேரும் ஏட்டையாவுக்கு பணம் கொடுக்கணும், எஸ்ஐக்கு பணம் கொடுக்கணும், இன்ஸ்பெக்டருக்கு பணம் கொடுக்கணும் கிராமத்தில். இப்போ திமுக அதிமுக ரெண்டு பேரும் யாருக்கு பணம் கொடுக்கணும்? annamalaiக்கு பணம் கொடுக்கணும்.
annamalaiக்கு.
இந்த நிலை உண்மையாகவே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் தான்.
ஆனா அவரே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க, அவங்க தான் வாடகை கொடுக்குறாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா தனியா வார் ரூம் வச்சு லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் க்ரோர்ஸ்ல வந்துட்டு கலெக்ஷன்லாம் பண்ணாருன்றதும் பின்னாடி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவருடைய பிளானிங், கண்டிப்பா கட்சிக்காக இல்லை, அவருடைய சுய இந்த என்ன சொல்றது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வளர்க்கறதுக்காக தான் பண்ண மாதிரி இருந்தது. இது அவருடைய அரசியல் பாதையில இது எந்த அளவுக்கு அவருக்கு ஆடடா இருக்க போகுது, பிளஸ்ஸா இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல?
இல்லை, அதாவது annamalai அத்தனை பேரையும் ரெய்டு விட்டார்.
ஆமா,
இப்போ annamalaiக்கே ரெய்டு நடக்குது. அவருடைய மனைவி அகிலாவுடைய கம்பெனிக்கு ரெய்டு, மச்சான் சிவகுமார், செல்வகுமார், பினாமி பல குமார்கள் வீட்லேயும் ரெய்டு, செங்கல் சூளை கரூரில் செங்கல் சூளையில் ரைடு. செங்கல் சூளைக்கு யாரா செம்மண் கொடுத்தானா கரிகாலன் திமுகவினுடைய பினாமி துரைமுருகன் பினாமியை செங்கல் சூளைக்கு செம்மண் கொடுத்துருக்காரு. அப்போது திமுக அதிமுக இரண்டு தான் பங்கு போட்டுக்குவான். இவன் ஆளுங்கட்சி அவன் எதுக்குச்சுன்னா இரண்டு பேரும் சேர்ந்து மணல் கடத்தலிருந்து செம்மண் கடத்துவதிலிருந்து செம்மரம் கடத்துவதிலிருந்து ஈட்டி மரம், தேக்கு மரம், கனிம வளங்கள், டங்ஸ்டன் வரைக்கும் கடத்துறது ரெண்டு பேரும் தான். இந்த ரெண்டு பேருமே யார் அனைவருக்கும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க கூட்டணி கட்சிகளை. ஆனால் அத்தனை பேரையும் டெல்லி அதிகாரத்தை வைத்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து வசூல் செய்தவர் annamalai. அப்போ இரண்டு திராவிட இயக்கங்கள் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்து எந்த bjp தலைவருக்கும் அஞ்சி நடுங்கி காலெல்லாம் வெள வெளத்து போய் நின்றது annamalaiக்கு மட்டும்தான். நேரு annamalaiக்கு கட்டிங் கொடுத்துருக்காரு, துரைமுருகன் மணலே கொடுத்துருக்காரு. அதே போல் சக்கரபாணி சக்கரபாணி பார்ட்னர் ஆயிட்டார். இது மூர்த்தி நண்பர் ஆயிட்டார். அதிமுகவில் கேட்டால் ஹெல்த்து விஜயபாஸ்கர் அவர் பார்ட்னர், மச்சானுடைய எல்லா குவாரிலையும் பார்ட்னர். ஹெல்த் மினிஸ்டரு பியூஷ் ஹர்ஷ்வர்த்தனை ரெண்டு பேருமே annamalai மூலம் கட்டிங். இப்படி அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே யாருக்கு பயந்தாங்கன்னா, இப்போ ஆல் இண்டியாவில் இவருடைய பாஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா பிஎல் சந்தோஷ். சந்தோஷ் மோடிக்கு கட்டளையிடக்கூடிய அதிகார மையத்தில் இருக்கக்கூடியவர். மோடி bjpக்கு தான் பிரதமர். ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு தலைவர் யாருன்னா பிஎல் சந்தோஷ். பிஎல் சந்தோஷ் சொல்லுகிற வேலைகள் தான் ஆர்எஸ்எஸ் கேட்பாங்களே தவிர மோடி சொல்லுவதை கேட்க மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ் சொல்லுவதை தான் மோடி கேட்கணும். அப்போ பெரிய இடத்து செல்லப்புள்ள கண்ணதாசன் பாடலில் பாடுவதைப் போல பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. கருடா பார்த்தா பாம்பு ஓடும், கருடா கருடா பார்த்தா அது கொத்தி அரை கிலோமீட்டர் தூக்கிட்டு போயிடும்.
ம்.
ஆனால் இந்த க க கருடனை பார்த்து எது கேட்டது?
பாம்பு கேட்
சௌக்கியமாயா அப்படின்னுது. அதான் கண்ணதாசன் சொல்வார், இருந்த இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
எல்லாம் சௌக்கியம்.
இதுதான் annamalai.
ஆனா annamalai வந்ததுக்கு அப்புறமா, அதுவும் தலைமை பொறுப்புல இருந்ததுக்கு அப்புறமா bjp அப்படின்னு சொன்னாலே வந்து முழுக்க முழுக்க அதுல வந்து ஆஹ் பிராமணர்கள் தான் வந்து தலைமை பொறுப்புல இருந்தாங்க, அந்த கமிட்டியில இருக்கிறவங்களாம். ஆனா இவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் ஒரு ஒருத்தரா வெளியில வர ஆரம்பிச்சதும் அண்ட் அவங்க மேல எல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சுக்கள் இருக்கிறவங்களும் வந்து வெளியில தெரியாம அமைதியா இருக்கிற அளவுக்கு அவனா annamalai தான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
நான் உண்மையாக annamalai கட்சி
ஓகே.
annamalai. ஏன்னா இந்த வலு ஒரு சத்திரியனுக்கு சூத்திரம் தான் வரும். எந்த வலு? மைண்டு மசில்ஸ் ரெண்டு வலுவும் யாருக்கு வரும்? ஒரு சூத்திரனுக்கு தான் வரும். சூத்திரன் தப்பாக இருக்கார். சூத்திரம் யாருக்கு யாரோட இருக்கார்? bjpயில் இருக்கார். ஆனால் நீங்கள் bjpயில் பல சூத்திரர்கள் சத்திரியர்கள் பூரா கோடீஸ்வரன் ஆக்கி விட்டார். பல சூத்திரர்கள் சத்திரியர்களை பூராம கோடீஸ்வரன் ஆக்கி விட்டார். நீங்கள் பல பார்ப்பனர்கள் தப்பி ஓடியதை நான் பார்த்தேன். ஆ பல ப பார்ப்பன தலைவர்களுக்கு பூரா கேமரா அங்கங்கே வச்சு அறிவா சாரி கமலாலயத்து பக்கம் வர்றதாலே காய்ச்சடிச்சு பல பேருக்கு.
காலை
கமலாலயத்து பக்கம் வருவதே இல்லை, கமலாலயம் தாண்டா எங்கள் சொத்து இப்படி சொல்லிட்டாங்க. ஹெட்கே வரும் சவர்கார் இருந்த படத்தை பல பார்ப்பன தலைவர்கள் டெல்லிக்கு ஒரே போனில் மோடி கூட பேசக்கூடிய பல தலைவர்கள் எல்லாம் ஆர்கே ராகவனெல்லாம் கேமராவை எங்கே வச்சான்னு தெரியும் நீங்கள் சகோதரி மாதிரி.
கேடி ராகவன்
ஆ கேடி ராகவன்லாம் க அந்த பக்கமே வர்றதில்லை. annamalai இருந்த காலத்தில் கேடி ராகவனாகட்டும், இலா கணேசனாகட்டும், பல பார்ப்பன தலைவர்கள், வானதி சீனிவாசன்லாம் பார்ப்பனர்ல, வானதிலாம் அங்கே வர்றதே இல்லை. ராதாகிருஷ்ணன் பொண்ணு ராதாகிருஷ்ணன் வர்றதில்லை. எங்கே வந்தாலும் கேமரா வச்சிருவார். நீங்கள் நம்ம காயத்ரி ரகுராமெல்லாம் காணாமையே போச்சு. கௌதமியெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, வேற கட்சி.
வேற கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க.
அப்போது இதெல்லாம் ஒரு சத்திரியனால தான் முடியும். அப்போது bjp யாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, பஜ்ரங் தங்க தல்லாக இருந்தாலும் சரி, ஒரு சத்திரிய ஒரு சூத்திரன் உள்ள பூந்து கல்ல விரல விட்டு ஆட்டினான். ஆ இதை உண்மையாகவே நான் பாராட்டுறேன். என்ன காரணம்னா, நீங்கள் வாஜ்பாயை வாஜ்பாயை எனக்கு ஒரு வகையில் பிடிக்கும்.
ஓகே.
எப்படி பிடிக்கும்னா, நம்ம காதி கிராமத்திலிருந்து சின்னத்தாயின்னு மகளிர் சுய உதவிக்குழு, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த உழைத்து உழைத்து ஓடாய் போன ஒரு அந்த அம்மாவுக்கு விருது கொடுக்கறதுக்காக பிரதமராக இருக்கிற பொழுது அந்த அம்மாவுக்கு இந்தியாவிலே சிறந்த சுய உதவிக்குழு தலைவி, பல பேர் அந்த அம்மா வறுமையை போக்கியிருக்கு.
அவங்கெல்லாம் வந்து
அந்த அம்மாவுக்கு விருது கொடுத்தாங்க. அந்த விருதை வாங்கிட்டு அந்த அம்மா ஒரு பெரிய மனுஷன், பிரதமர், எவ்வளோ பெரிய இடம் பொறுப்பில் இருக்கார், அந்த அம்மா காலில் விழுகுது. பதிலுக்கு என்ன தெரியுமா பண்ணார்?
கால்ல விழுந்து
அவர் திருப்பி காலில் விழுந்தார். ஆ அத்வானியாக இருந்தால் கடப்பாறையை முழுங்கிட்டு அப்படியே நிற்பார், யார் காலையும் விழுக மாட்டார். ஆனால் வாஜ்பாய் என்ன பண்ணார்?
பதிலுக்கு கால்ல விழுந்து
பதிலில் கால் விழுந்தார். அப்போ அந்த பண்பை மதிக்கணும். அதே போல தான் annamalai. annamalai யால் பல சூத்திரர்கள் தேடப்படுகிற அக்கிஸ்ட் பூரா பல கோடி சம்பாதிச்சிட்டான். ஆ பார்ப்பனர்கள் பூரா பயந்து கட்டி ஓடியே போயிட்டான். அதனால் இருபத்தி நாலில் நடந்த வரலாறு bjp க்கு உண்மையாகவே ஒரு annamalai யை நமக்கு அறிமுகப்படுத்தியது.
கட்சியை வலுப்படுத்தி இருக்குன்றீங்க அப்போ.
கட்சியெல்லாம் வலுப்படலாமா? annamalai மூணு மாதம் போன பிறகு பல பேர் போலீஸில் மாட்டின பிறகு annamalai க்கு போன் அடிக்கிறான், ஏப்பா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பா, வந்தால் இருந்த நானே என்ன காப்பாற்றிக்க முடியாமல் இருக்கேன். பல பேர் திருப்பி திமுக போயிட்டான், பல பேர் திருப்பி திருப்பி அதிமுக போயிட்டான். ஏன்னா annamalai யும் annamalai காப்பாற்றிக்க முடியாமல் லண்டனில் போய் குளிரில் பதுங்கி சொட்டரை போட்டு மூஞ்சி தெரியாமல் மங்கிக்குள்ளே போட்டுட்டு இருக்காரு. இவர் எப்படி இங்கே இருக்க அக்யூஸ்டை போய் காப்பாற்றுவார்? இருந்தாலும் காப்பாற்றினார், கட்டிங் வாங்கினார். இப்போ கடைசி என்ன ஆச்சுன்னா, யா வந்தவன் பூரா பொலிட்டிக்கல் பவர் இல்லாமல் போலீஸு தப்பிக்க முடியாமல் எவனும் எந்த கட்சியிலும் இருக்க மாட்டான்.
ஓகே.
இவனுக்கு கட்சிக்கு அரசியலுக்கு வர்றதே எதுக்கு? பொறுக்கி திங்கிறதுக்கு தான், போலீஸை மிரட்டுறதுக்கு தான். பல கட்சிகள் தான்மா வேலை. பல கட்சிகள் நீங்கள் ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி ஒரு மேடையை போடுவான், அந்த கட்சி தலைவர் மேடை உட்கார வச்சுருவான். அந்த இன்ஸ்பெக்டர் இவனை முட்டி முட்டி அடிச்சிருப்பார். மைக்கை பிடிச்சிட்டு அந்த தலைவரை வச்சுக்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டரை விழு விழுன்னு விழுப்பான். இன்ஸ்பெக்டர் ஏண்டா ஏன் நேரண்டா மாநில தலைவர் இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி இதுதான் அரசியல். இந்த அதிகாரம் இல்லை என்றால் திமுக இருக்க மாட்டான், அண்ணா திமுக இருக்க மாட்டான், எந்த கட்சியும் இருக்க மாட்டான். இப்போ இதுதான் annamalaiயுடைய நிலவரம்.
ஸோ இப்படி bjpயை தொடர்ந்து இப்போ பாமகல வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தினுடைய கடைசியில அவங்களுடைய சிறப்பு பொதுக்குழுவிலேயே வந்து அப்பாக்கும் பையனுக்கும் வந்திருக்கக்கூடிய பிரச்சனை, ஏற்கனவே பாமக வீழ்ச்சியில போயிட்டு இருக்குன்ற கூடிய நிலைமையில இருக்கும்போது இது இன்னும் அடுத்த ஆண்டுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த கட்சியில வரப்போகுது?
அம்மா, கட்சி ஐயா பெரிய ஐயாவுக்கு எண்பத்தாறு வயசாச்சு. அதனால் சின்ன ஐயா அந்த கட்சியினுடைய தலைவராக மாறிட்டார். செயல் தலைவர், செயல்படாத தலைவர் ஜி கே மணி ஐயா வந்து ஆலோசகர். ஆனால் ஐயா என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய மூத்த மகள் காந்தியினுடைய மகன் முகிலனை அடுத்த பாமக சாரி முகுந்தன் முகுந்தன் முகுந்தனை அடுத்த தலைவராகணும்னு விரும்புகிறாரு.
முகுந்தன் முகுந்தன்
அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இவன் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டான். ஏன்? சகோதரியினுடைய மகன். ரெண்டாவது பரசுராமன் தான் ஐயா அத்தனை பாமக அமைச்சர்களையும் கட்டுப்படுத்துறதுக்கு வச்சுருந்தார். அப்பா கொஞ்சம் அரசியல் தெரியும். இப்போ அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய சகோதரி தங்கை கவிதாவுடைய மகளை ஏ கே மூர்த்தி இப்போ பையனுக்கு கொடுத்துருக்கு. ஏ கே மூர்த்தி மிக சாதாரணமாக இருந்து வளர்ந்தவர். அப்போ அவருக்கு கொடுத்தா அவர் நம்ம கட்டுப்படுவார். ஏ கே மூர்த்தி மகன் தன்னுடைய சகோதரியினுடைய மருமகன். ஆனால் காந்திமதியினுடைய மகன் தன்னுடைய மருமகனாக இருந்தாலும் அவங்க அப்பாவும் ஒரு அரசியல் அரசியல் பழந்துன்னு கொட்டை போட்டவர். அப்போது எதிர்காலத்தில் மூர்த்தி மகனால் பிரச்சனை இல்லை, முகுந்தனால் பிரச்சனை.
பிரச்சனை.
அதனால தான் நாலு மாதம் ஆச்சு அவன் பதவிக்கு வந்து இவங்கிட்ட தூக்கி பாமக. ஏன்னா இந்த பதவி யார் இருந்தது? அன்புமணி இருந்தது.
அன்புமணி இருந்தாரு.
கட்சி தலைமைக்கு வரணும்னா அதுதான் வழி, அதுதான் வழி.
உம்
வடபழனி வரணும்னா டி நகர் வந்து கோடம்பாக்கம் வழியாக தான் வரணும். அதே போல்
அதே போல இளைஞர் அணியில வந்து அப்படியே மேல தலைமைக்கு வர்றாங்க.
அதை அன்புமணி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் சண்டையை, அதுதான் சண்டையை. இதை நைட்டே குடும்பம் பூரா உட்காந்துருச்சு. குடும்பம் பூரா சின்ன மக பெரிய மக மச்சான் மருமக எல்லாம் உட்காந்து, ஏப்பா பகிரங்கமாக நீ அப்பா சொல்கிறது கேளு, ஆ நீ எப்படி ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் சண்டை வந்த பிறகு கருணாநிதிக்கு பின்னாடி என் குடும்பமே உள்ள ஒன்றா ஒன்றா கூடி அவர் முதலமைச்சராக இருக்கட்டும், உனக்கு என்ன வேணும் வாங்கிட்டு பேசாமல் ஓரமாக ஒதுக்கிக்க. அதிகாரத்துக்கு போய் பணம் சம்பாதிக்க போகிற, அதிகாரத்துக்கு போகவே பணம் கிடைக்குது வச்சுக்கோ. இப்படி நீங்கள் சகோதரிகள் பூரா உட்கார்ந்து கருணாநிதி குடும்பத்தில் பிரச்சனை ஒரே நல்ல ச சால்வு. அதே போல் தைலாபுரத்தில் சகோதரிகள் பூரா உட்கார்ந்தாங்க. சகோதரிகள் சகோதரிகளும் அம்மாவும் ரெண்டு சகோதரிகளும் அம்மாவும் சொல்லுவதை மகனால் தட்ட முடியல. அப்பா சொல்றத கேளு, ஆ அம்மா சொல்லுது, சகோதரி ரெண்டு சகோதரின்னு சொல்கிறாங்க. ஆ அதை மூன்று பேர் பெண்கள் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் மறுக்கவே முடியாமல் அப்பா சொல்கிறத அப்பாட்ட மகன் சரண்டர் ஆகிட்டார். இதுதான் அரசியல். நான் கட்சி ஏன் ஆரம்பித்த கட்சி, நான் சொல்றபடி கேட்கலைன்னா கிளம்பி போயிட்டே இரு.
நான் சொல்றத கேட்கணும்.
இதுதான். அப்போ பனையூர் போன் நம்பர்லாம் அழிச்சுக்கங்கடா, நான் கொடுத்தே எழுதுனீங்க, இப்போ அழிச்சிருங்க. இதுதான் பாமகவுக்குள்ள. பாமகவுடைய வாக்கு ஒன்றரை சதவீதம் வாக்கு தான். பாமக எட்டு சதவீதம் ஒம்பது சதவீதம் இருந்த காலமெல்லாம் போய் கழுதை தேஞ்சு கட்டெரும்பா போச்சு. பாமக இளைஞர்கள் பூரா எல்லாம் இதுக்கு போயிட்டான், எங்கள் விக்கிரவாண்டிக்கு போயிட்டான். ஆ விக்கிரவாண்டியில் போய் இளைஞர் பூரா அங்கே நிற்கிறான். விஜய் தாண்டா என் தலைவன். அப்போ ராமதாஸ் அன்னைக்கு அவர் தலைவர், இன்னைக்கு எனக்கு விஜய் தான் தலைவர் எல்லாம் போயிட்டான். அப்போ அப்பா மகனும் நம்ம பயலு பூரா கிளம்பி போயிட்டானுவோ, எங்கே ஆ ஆமாம் விக்கிரவாண்டி போயிட்டானுவோ.
தவெகவுக்கு.
அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து அரசியல் பண்ணுற நிலைமைக்கு பாமக இப்போ சிந்திக்க தொடங்கி இருக்கிறது. இதுதான் பாமக அரசியல்.
ஓகே, கடந்த ஆண்டு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறப்புக்கு அப்புறமா இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சொல்லக்கூடிய தேமுதிகவுடைய நிலைமை முன்னேறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் அதிபாலத்துக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது விஜயகாந்த் என்னைக்கு ஐசியூவில் போய் அட்மிட் ஆனாரோ அந்த கட்சியும் ஐசியூக்கு போயிடுச்சு. ஏன்னா விஜயகாந்துடைய இப்போ எம்ஜிஆர் மறைவு அதிமுக இருக்குது, ஜெயலலிதா மறைவு அதிமுக இருக்குது, அண்ணா மறைவு திமுக இருந்தது, கருணாநிதி மறைவு திமுக இருக்குது, இப்படி தான். ஆனால் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் கட்சியை அதிமுகவுடைய கூட்டணியில் இணைத்தது மாபெரும் வரலாற்று தவறு.
தவறு. தனித்து நின்று இருக்காரு
ஆ ஆண்டவனோடு கூட்டணி, மக்களோடு கூட்டணி, நான் தாண்டா முதலமைச்சர் வேட்பாளர் தகுதியான ஆள். விஜயகாந்த் முதலமைச்சர் வேட்பாளருக்கு தகுதியான ஆள்.
முதலமைச்சர் வேட்பாளர்
அதனால தான் மக்கள் ஏழு சதவீதம் இருந்து எட்டு சதவீதம், மக்கள் நல கூட்டணி பதினாலு சதவீதம். இதை நீங்கள் என்ன நினச்சாங்கன்னா அதிமுகவினுடைய பொட்டி பா பொட்டிக்கு மகனிக்கு கட்டுப்பட்ட பாம்பை போல நீங்கள் மச்சான மச்சனிச்சியும் ஆ பிரேமலதா விஜயகாந்தும் சுதீஷ் ரெண்டு பேரும் விஜயகாந்தருடைய உழைப்பை அந்த தொண்டர்களுடைய தியாகத்தை கொண்டு போய் எங்கே அடமானம் வச்சிட்டாங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்றில்
ஏடிஎம்கே கிட்ட
ஜெயலலிதா வீட்டில் அடமானம் வச்சிட்டாங்க. அடமானம் வைத்த பிறகு தொண்டன் பூரா கிளம்பி போயிட்டான். இப்போ அங்கே அதிமுக தயவில் தான் விருதுநகரில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஓட்டு ஜெயிச்சவரை தோக்கடிச்சு விட்டானு. ஏன் தோக்கடிச்சான்னா எதிர்த்து நின்று அரசியல் நின்ன மாணிக் டாக்கூர், ஒரு டாக்கூர்லாம் இல்லை, நம்ம ஊர் சாக்கூர் தான், நம்ம ஊர் ஆள் தான் அவர். விழுப்புரம் சாரி சிவகங்கைக்காரர். அவர் அங்கே போய் வட இந்தியாக்காரர் நம்மாலும் தெரியணுங்கிறதுக்காக மாணிக் டாக்கூர்னு போட்டார். பல பேர் அடையாளத்தை மறந்து தான் வாழ வேண்டியது இருக்குது. அப்போது இந்த ரேவந்த் ரெட்டி, இப்போ தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கிற ரேவந்த் ரெட்டியை ராகுல் காந்தியிடம் அறிமுக பை படித்து வைத்து நெருக்கமாக்கி தெலுங்கானா அரசியலை முற்று முழுதாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மாணிக் தாகூர் தான் உதவி டெல்லியில்.
ஓ
அந்த நன்றி கடனுக்கு அங்கேருந்து ரேவந்த் ரெட்டி விருதுநகர் கலெக்டர் கூப்பிட்டு தொலைச்சிரும் தொலைச்சு, அடுத்து நாங்கள் தான் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, நீ கலெக்டராக இருக்க முடியாது, ஜெயிக்க வை. யாரை?
மாணிக் தாக்கூர்.
மாணிக் டாக்கூரை. அப்புறம் தான் டாக்கூர் எம்பி ஆனார். நீங்கள் விஜயகாந்த் மனைவி சொல்லுது, கலெக்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிட்டார். பல ஃபோன்கள் வந்துட்டே இருந்தது, பல அதிகார மையங்கள் இருந்து என் மகனை தோக்கடிக்கிறதுக்காக சதிகள், சூழ்ச்சிகள். இதுதான் மேட்ரு. ஒரு முறை நீங்கள் நரசிம்மராவ் பொட்டி படுக்கையோட மூட்டை முடிச்சோட ஓங்கோலில் வந்து செட்டாகி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தார் ஓய்வு காலத்தில். ராஜீவுடைய மரணம் மரணம் அடைந்த பிறகு நீங்கள் ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணுது, காங்கிரஸை ஒரு ஆச்சார அனுஷ்டானகரமான ஆன்மீக நபரிடம் இந்த க க முதலமைச்சர் சாரி பிரதமர் நாற்காலி ஒப்படைக்கணும்னு நரசிம்மராவ்ட்ட ஒப்படைச்சது. நரசிம்மராவ் பிரதமர்.
காங்கிரஸ் கட்சியை கூட ஆர்எஸ்எஸ் தான் முடிவு பண்ணியிருக்கு.
அதாம அரசியல். இங்கே இருக்கிற முட்டா பயலுக்கு அரசியலே தெரியல. நான் கேட்குறேன், ராஜீவ் மரணத்திற்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்து யாரை பிரதமராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அறிவித்த பட்டியலை காமிங்க. சோனியா காந்தி கணவன் இறந்து போயிட்டார், ராகுல் சாரி ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தியினுடைய மனைவிட்ட யார் உங்கள் பிரதமர் வேட்பாளர்னு காங்கிரஸ் கமிட்டி கூடி முடிவெடுத்ததா? இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டமும் கூட்டப்படவில்லை, கட்டண மனைவியிடமும் கேட்கப்படவில்லை. ஐந்தாண்டு காலம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்றில் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் என்ற பார்ப்பனர், ஆர்எஸ்எஸ்னுடைய நீங்கள் ஒரு அங்கீ அங்கீகாரமான அங்கீகரித்த நபர், அவர் தான் கூப்பிட்டு யாரை போட சொல்கிறாரு? நரசிம்மராவ் தூக்கிட்டு வா, அவரை பிரதமராக்குங்கிறாங்க.
நரசிம்மராவ்
அப்போது காங்கிரஸ் கட்சியில் கூட யார் பிரதமராக வர வேண்டும் என்று முடிவு செய்வது ஆர்எஸ்எஸ் தான்.
ஆர்எஸ்எஸ்
அப்போது அவர் எம்பி ஆகிட்டார். ஓங்கோலில் எலெக்ஷன், ஓங்கோலில் எலெக்ஷனு எலெக்ஷனில் மொத்தம் ஆறு ஆறு லட்சம் வாக்குகள், ஆறு ரவுண்டு எண்ணிட்டாங்க.
எலெக்ஷன்.
ஆறு லட்சம் வாக்கு முடிஞ்சுது. பார்த்தா இன்னும் மூணு ரவுண்டு இருக்குது. ஏண்டா வாக்கே ஆறு லட்சம் தான், எப்படி எட்டு லட்சம் போலாச்சு? ஆ? இந்திய ஜனநாயகத்தில் பல விசித்திரமான பல வழக்குகள் பராசக்தி வசனத்தை போல நடக்கும். ஏன்னா அவர் பிரைம் மினிஸ்டரு, எல்லா மக்களும் நரசிம்மராவ் நம்ம ஊர் ஆள் பிரதமராக வந்தது சந்தோஷம், அவர் தான் ஓட்டு போனாங்க. மொத்தம் வாக்கே ஆறரை லட்சம் ஓட்டு தான், எட்டரை லட்சம் ஓட்டு பதிவாயிருக்கு. அப்போ இந்திய ஜனநாயகத்தில் சில விசித்திரமான செயல்பாடுகளும் நடக்கும். அது அப்போ சரி ஜெயிச்சாச்சு விடு போ, மீதியை நீயே வச்சுக்கோ. அதே போல தான் விருதுநகரில் மாணிக் தாகூரும் விஜய் பிரபாகரனும் வெற்றி தோல்வி. அதனால் நீங்கள் ப சிதம்பரம்னு ஒரு இந்தியாவுடைய நிதியமைச்சராக இருந்தார், நம்ம காரைக்குடி செட்டியார். அவர் சிவகங்கையில் தோத்துட்டோம்னு கிளம்பி ஊருக்கு போயிட்டார். கண்ணப்ப ஜெயிச்சிருந்தா கையெழுத்து போட போகிறார். டெல்லியிலேருந்து ஒரு ஃபோனு, என்ன பண்ணுவே தெரியாது, எனக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வேணும். யார்? ப சிதம்பரம். ஜெயிச்சவர் தோக்கிறார், தோக்கிறவர் ஜெயிக்கிறார். வீட்டுக்கு போனவர் திரும்பி வரார், வீட்டில் இருக்கிறவர் வீட்டுக்கு போகிறார், இங்கே இருக்கிறவர் வீட்டுக்கு போகிறார். நீங்கள் அடிக்கடி மோடி பேசும்போது சொல்லுவார், ரீக ரீகவுண்டிங் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்ல கேட்டிருக்கீங்களா? அது எப்படி ரீகவுண்டிங்னா? அப்போ ஜனநாயகம் என்னையா பண்ணுச்சு? சில சமயம் ஜனநாயகம் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடும். அப்போ பல சக்திகள் என்ன பண்ணுவான், நீங்கள் எதிர்த்து உட்காந்துக்குவான். அப்போ தான் தோத்தவர் ஜெயிக்கிறார், ஜெயித்தவர் தோக்கிறார். அப்போ தோற்று போன ஒருவர் என்னவாகிறாரு? இந்தியாவுடைய நிதியமைச்சர். யார் விரும்புகிறா? மன்மோகன் சிங் விரும்புகிறார். ராஜீவ் காந்தி காங்கிரஸ் ஒரு கட்சியை தனியாக நடத்துறார். காங்கிரஸ்ல இருந்து வாழப்பாடியும் சிதம்பரம் வாழப்பாடியும் பாசியும் ராஜீவ் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பொண்டாட்டியும் அந்த கட்சியில் சேரல. ராஜீவ்காந்தி கட்சி ஆரம்பித்தா ராஜீவ்காந்தி பொண்டாட்டி கட்சியில் சேரணும்ல, புள்ள சேரலை. அப்போ எதுக்குடா ராஜீவ்காந்தி காங்கிரஸ்? எங்களுக்கு இப்படி இதை வச்சு அரசியல் பண்ணுவதற்கு எங்களுக்கு கட்சி தேவை. அப்புறம் எல்லாம் கலைச்சிட்டு போய் காங்கிரஸை சேர்ந்தாங்க. இப்படி ஜனநாயகம் பல அதிசயங்களை கற்றுக் கொடுக்கும். இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னொரு பெரிய அதிர்ச்சி செய்தி என்னென்னா, ஒரு சினிமாக்காரன் அமுல் டப்பா பேப்பி விஜய் இந்த ஆள் அரசியலுக்கு வரும், கருணாநிதி அரசியல் எங்கே, எம்ஜிஆர் அரசியல் எங்கே, ஜெயலலிதா அரசியல் எங்கே, வாழப்பாடி அரசியல் எங்கன்னா, சி seeman அரசியல் எங்கே, வீர போராட்டம் பிரபாகரன் துப்பாக்கி ஏகே பாட்டி சேவன் ஆமக்கறி பூனக்கறி, திடீர்னு பார்த்தா விஜய் குஸ்டர் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு நீங்கள் மாநாடு போடுறதுக்கு இடமே கொடுக்கல.
நானும் அதான் கேட்கலான் இருந்தேன்.
கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கடற்கரையில் ஆரம்பித்து மெரினா பீச் வரைக்கும் இடம் தேடலாம், எங்கேயும் போட விட மாட்டேங்கிறானு. பெரிய சிக்கல், சிரமம். அப்போது புஸ்ஸி ஆனந்து தான் பாண்டிச்சேரிக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்த பிடிச்சி விக்கிரவாண்டியில் ஒரு மாநாட்டை போட்டார். வருவானுங்கடா ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் ஆ இப்படின்னு ஒரு கணக்கை போட்டு திமுக தலைமை ஆ ஏண்டா நம்ம
லட்சம் வர்றதே பெரிய டவுட்டு தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்து
சில போட்ட சேர ஐம்பத்தெட்டாயிரம் தான், சேர சேர் கணக்கு போட்ட கூட பில்லெல்லாம் வாங்கிட்டோம், ஐம்பத்தி எட்டாயிரம் தான். ஆனால் வந்து கூடுனவன் அதை தாண்டி பல லட்சம் வந்து கூடுனதாக உளவுத்துறைக்கு தகவல் போன பிறகு தமிழ்நாடு அரசியல் அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு முன்பு
அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பின்பு.
அப்படி மாறி போச்சு. அது வரைக்கும் சீமானுக்கு ஃபுல் டிமாண்டு. எடப்பாடி கூப்பிட்டியாப்பா,
இல்ல, seeman அவராவது பேசு நல்லா பேசுவாரு, அந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்துட்டு அவர் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும் அப்படின்ட்டு. விஜய் அந்த அளவுக்குலாம் பேசுவாரா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சந்தேகம்லாம் இருந்தது. ஆனா ஒரு மாநாட்டுல பேசினதுக்கு அப்புறமா இவருடைய பேச்சே கொஞ்சம் நம்மள வந்து நிறைய அறிவு அறிவுபூர்வம் பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தாங்க. ஸோ இவருக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது?